ஓம் நம சிவாய, சிவாய நமக. தேவ் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கம். அன்பர்களே, நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க இன்றைய பதிவை பார்க்கலாம். 31/12/2023 ஞாயிற்றுக்கிழமை இன்றைய ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். மேஷம் முதல் மீனம் வரைக்கு உண்டான 12 ராசிக்காரர்களுக்கும் சுப மற்றும் அசுப பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். முதலாவதாக மேஷம் ராசி அன்பர்களுக்கு இன்று இணையம் சார்ந்த துறைகளில் திறமைக்கான வாய்ப்பு கிடைக்கும். புதிய பொருள் சேர்க்கை உண்டாகும். நெருக்கடியான சில சூழ்நிலைகள் உங்களுக்கு மறையும். மாமன் வழி உறவினர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. கலைப்பொருட்கள் மீதான ஆர்வம் இன்று உங்களுக்கு மேம்படும். குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். பூர்வீக சொத்துக்களின் மூலம் ஆதாயம் உண்டாகும். மேன்மை நிறைந்த நாளாக இன்று உங்களுக்கு அமையும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் இளம் நீலம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஆர்வம் மேம்படும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல ஆதாயம் உண்டாகும். அடுத்ததாக ரிஷப ராசி அன்பர்களுக்கு இன்று உத்தியோக பணிகளில் பொறுப்பும் அதிகாரமும் மேம்படும். கலைத்துறைகளில் இருப்பவர்களுக்கு சற்று அலைச்சல் அதிகரிக்கும். பயனற்ற சிந்தனைகளை குறைத்து கொள்ளவும். தொழிலில் புதிய அனுபவம் ஏற்படும். நினைத்த சில பணிகளில் மாற்றம் உண்டாகும். உயர்கல்வி நிமித்தமான குழப்பங்கள் இன்று குறையும். குடும்பத்தில் பொறுப்பும் மதிப்பும் அதிகரிக்கும். விவேகம் நிறைந்த நாளாக இன்று உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அலைச்சல்கள் உண்டாகும். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல அனுபவம் ஏற்படும். மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அடுத்ததாக மிதுனம் ராசி அன்பர்களுக்கு உத்தியோக செயல்பாடுகளில் இன்று மாற்றமான வாய்ப்புகள் உண்டாகும். வழக்கு தொடர்பான விஷயங்களில் பொறுமையை கையாள்வது நல்லது. எதிர்பாலின மக்கள் தொடர்பான செயல்பாடுகளில் சிந்தித்து செயல்படவும். பத்திரத்துறைகளில் எதிர்பார்ப்புகள் இன்று நிறைவேறும். கொடுக்கல் வாங்கலில் நிதானமாக இருக்க வேண்டும். எந்த ஒரு செயலிலும் சுறுசுறுப்புடன் ஈடுபடுவீர்கள். உற்சாகம் நிறைந்த நாளாக இன்று உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம்.
மிருகசிரிசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல மாற்றம் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் இன்று சிந்தித்து செயல்படுவது நல்லது. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் இன்று சுறுசுறுப்பான நாளாக அமையும். அடுத்ததாக கடகம் ராசி அன்பர்களுக்கு இன்று பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். அரசு தொடர்பான பணிகளில் கவனத்துடன் இருக்கவும். சமூகம் பற்றிய புதுவிதமான எண்ணங்கள் இன்று உங்களுக்கு ஏற்படும். சிறுதூர பயணத்தால் அலைச்சல் உண்டாகும். புதிய முயற்சிகளில் எதிர்பார்த்த முடிவுகள் காலதாமதமாகி கிடைக்கும். எழுத்து துறைகளில் அனுபவம் மேம்படும். இன்று பெருமை நிறைந்த நாளாக உங்களுக்கு அமையும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மாற்றங்கள் பிறக்கும் நாளாக இருக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அலைச்சல்கள் உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய அனுபவம் கிடைக்கும். அடுத்ததாக சிம்மம் ராசி அன்பர்களுக்கு பாடங்களில் இருந்து வந்த மறதி தன்மை இன்று குறையும். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடாக இருக்க வேண்டும். விடாப்பிடியான சிந்தனைகளை குறைத்து கொள்வது நல்லது. வரவுகளில் சில ஏற்ற இறக்கமான சூழ்நிலை உண்டாகும். வரவுகளில் ரகசியம் வேண்டும். சிறு தொழில் தொடர்பான சிந்தனைகள் இன்றைக்கு அதிகரிக்கும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். அன்பு நிறைந்த நாளாக இன்று உங்களுக்கு அமையும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மறதி குறையும் நாளாக அமையும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஏற்ற இறக்கமான நாளாக இருக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல ஈடுபாடு உண்டாகும். அடுத்ததாக கன்னிராசி அன்பர்களுக்கு இனம் புரியாத சில சிந்தனைகளால் இன்று பதட்டம் ஏற்பட்டு நீங்கும். சில முடிவுகளில் அனுபவ அறிவு வெளிப்படும். குடும்ப உறுப்பினர்களிடம் பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. சில திடீர் செலவுகளின் மூலம் நெருக்கடிகள் உண்டாகும். தனிப்பட்ட விஷயங்களில் பகிர்வதை இன்று தவிர்க்க வேண்டும். பொருட்களை கையாளும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். பொறுமை வேண்டிய நாளாக இன்று உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் இள நீலம். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அனுபவம் வெளிப்படும் நாளாக அமையும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நெருக்கடியான நாளாக இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக துலாம் ராசி அன்பர்களுக்கு கால்நடை வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். வீடு மாற்றம் தொடர்பான சிந்தனைகள் இன்று உண்டாகும். வெளியூர் பயண வாய்ப்புகள் கைகூடும். குழந்தைகளின் வழியில் ஒத்துழைப்பு உண்டாகும். ஆன்மீக தொடர்பான பணிகளில் இன்று ஆர்வம் அதிகரிக்கும். மறைமுக திறமைகளின் மூலம் முன்னேற்றம் ஏற்படும். துணைவரின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். புகழ் நிறைந்த நாளாக இன்று உங்களுக்கு அமையும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் ஆகாய நீலம்.
சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல லாபம் உண்டாகும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய ஒத்துழைப்புகள் கிடைக்கும். விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல புரிதல் ஏற்படும். அடுத்ததாக விருச்சகம் ராசி அன்பர்களுக்கு விடாப்புடியாக செயல்பட்டு சில காரியங்களை இன்று நிறைவேற்றி கொள்வீர்கள். குழந்தைகளின் படிப்புகளில் இருந்த மந்தத்தன்மை குறையும். புதிய முயற்சிகளுக்கு எதிர்பார்த்த ஆதரவு இன்று கிடைக்கும். பணிமாற்ற வாய்ப்புகள் கைகூடும். குடும்பத்தில் கலகலப்பான சூழ்நிலைகள் ஏற்படும். திடீர் வரவுகளால் சேமிப்புகள் அதிகரிக்கும். வியாபாரம் நிமித்தமாக புதிய முயற்சிகள் கைகூடும். வெற்றி நிறைந்த நாளாக இன்று உங்களுக்கு அமையும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மந்தத்தன்மை குறையும். அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய வாய்ப்புகள் கைகூடி வரும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று எடுத்த முயற்சிகள் நிறைவேறும். அடுத்தது தனுசு ராசி அன்பர்களுக்கு தகவல் தொடர்பு துறைகளில் மூலம் ஆதாயம் இன்று ஏற்படும். புதிய அனுபவங்களின் மூலம் முயற்சிகளில் மாற்றம் உண்டாகும். கணித தொடர்பான துறைகளில் சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். நினைத்த சில பணிகளில் அலைச்சல்கள் ஏற்படும். பெற்றோர்களின் ஆதரவு புதிய நம்பிக்கையை உருவாக்கும். துறை சார்ந்த நிபுணர்களின் ஆலோசனைகள் இன்று கிடைக்கும். விரயம் நிறைந்த நாளாக இன்று உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஆதாயம் ஏற்படும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அலைச்சல்கள் உண்டாகும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஆலோசனைகள் கிடைக்கும். அடுத்ததாக மகரம் ராசி அன்பர்களுக்கு பயனற்ற செலவுகளை குறைக்க இன்று முயற்சி செய்வீர்கள். குடும்ப உறவினர்களிடம் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். மனதிற்கு பிடித்தவர்களிடம் பொறுமையாக இருக்க வேண்டும். சிந்தனையின் போக்கில் மாற்றம் ஏற்படும். வாக்குறுதி அளிக்கும்போது சிந்தித்து செயல்படுவது நல்லது. வேலை ஆட்களிடம் அனுசரித்து செல்வது மிகவும் நன்மை தரும். இன்று நிதானமாக இருக்க வேண்டிய நாளாக உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஆகாய பச்சை. இன்று உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வேறுபாடுகள் நீங்கி நல்லது உண்டாகும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய மாற்றம் பிறக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் இன்று குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது நல்லது. அடுத்ததாக கும்பம் ராசி அன்பர்களுக்கு மனதில் புதுவிதமான தேடல்கள் உண்டாகும். வியாபார பணிகளில் இன்று உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். எளிதில் முடியும் என எதிர்பார்த்த சில காரியங்கள் நிறைவேறுவதில் தாமதம் உண்டாகும். புதிய நபர்களிடம் விவேகத்துடன் செயல்படவும். சுபகாரியம் தொடர்பான அலைச்சல்கள் இன்று உங்களுக்கு உண்டாகும். மனதை உறுத்திய சில பிரச்சனைகளுக்கு இன்று தெளிவுகள் பிறக்கும். பக்தி நிறைந்த நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும்.
இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய தேடல்கள் உண்டாகும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல தெளிவு பிறக்கும். அடுத்ததாக மீனம் ராசி அன்பர்களுக்கு சமூக பணிகளில் செல்வாக்கு அதிகரிக்கும். நீண்ட நாள் விருப்பங்களை இன்று நீங்கள் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். பழைய நினைவுகளால் சோர்வுகள் ஏற்பட்டு பின்பு நீங்கும். சுபகாரிய முயற்சிகளில் கைகூடி வரும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான சூழல் இன்று ஏற்படும். பணிகளில் இருந்து வந்த மந்தத்தன்மை விலகும். வியாபார பணிகளில் அறிமுகம் ஆதாயம் இன்று ஏற்படும். ஆர்வம் நிறைந்த நாளாக இந்த நாள் இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கும் நாளாக இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சாதகமான நாளாக அமையும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல ஆதாயம் கிடைக்கும் நாளாக அமையும். அன்பர்களே, இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த வருடமும் இந்த நாளுடன் முடிவடைகிறது. உங்களுக்கு அடுத்து வரும் வருடம் 2024 வெற்றி ஆண்டாக அமைய வேண்டும் என்று நான் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். வரப்போகும் ஆண்டில் இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் நல்ல உடல் ஆரோக்கியமும் நல்ல மன நிம்மதியும் எடுத்த காரியங்களில் அதிக வெற்றியும் பண வரவும் உண்டாக வேண்டும் என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். இத்துடன் இந்த பதிவை முடிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.